வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தி யுகம் சேனல் மூலியமா உங்க சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜேஎம்எஸ் சந்திரமொழி ஐயா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
ஸோ கடந்த சீரீஸ்ல வந்து லக்னம் சார்ந்து இருக்கிற விஷயங்களை பத்தி, அதாவது துல்லியமா ஒவ்வொரு லக்னத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, குறைநிறைகள் இருக்கு, அதை பத்தி டீட்டெயிலாக டீகோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய லக்னம் கன்னி லக்னம். ஸோ கன்னி லக்னத்துக்கு அதிகமான வர வரக்கூடிய ஒரு கேள்விகள் என்னன்னா ஏழாம் பாவம் சார்ந்துதான் வருது. திருமணம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பிரச்சனையாவே இருக்கு. எங்களால் இப்ப திருமணமாயிரம் ஏழு வருஷம் ஆச்சு, ஆனா இருந்தாலும் பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒற்றுமை இல்லை, எனக்கே ஒரு மாதிரி டிவோர்ஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு நாங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால இந்த மாதிரி ஏழாம் பாவம் அடி விழுகிறதுக்கு காரணம் பண்ணீங்க?
எல்லாமே நட்சத்திர தொடர்பு தான்.
ம்
கன்னி யாருன்னா இவங்க வந்து காலச்சக்கரத்துக்கு ஆறாம் பாவம், உலகத்துக்கு சர்வீஸ் பண்ண பிறந்த வேலைக்காரன், நல்ல வேலைக்காரன்னு எடுத்துக்கலாம்.
ம் ம்
அப்போ அதுக்குள்ளே இருக்கிற நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். எப்படி நம்ம மகரத்துக்கும் ரிஷபத்துக்கும் சொன்னோமோ அது மாதிரி சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆமா.
அதனால் இவங்களுக்கு என்ன, தாய், தகப்பன், சகோதரன் இதெல்லாம் வந்து ஒரு பாண்டிங்கே இருக்காது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு இது ஆறா போச்சு, பகை. அதனால் பெருசாக இவங்களே வந்து ஒரு தனித்து விடப்பட்டவர்கள் தான் எடுத்துக்கணும். தனித்தவன். கன்னின்னா என்ன, ஒரு அடக்கமாக இருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம், கன்னியினுடைய அம்சம்னு எடுத்துக்கலாம். அப்போ அது மாதிரி தனித்து இயங்கக்கூடிய ஏதோ ஒரு வாண்டரிங் பீப்புள்னு எடுத்துக்கணும். அதாவது ஒரு ஊரில் இருக்க முடியாது, வாண்டரிங் உபயராசி, வாண்டரிங் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு எடுத்துக்கணும்.
ம் ம்
அப்படிப்பட்ட இவங்களுக்கு ஏழாம் இடமும் உபயராசியாக வந்துடுது.
மீன வீடா?
அது காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டா வந்துடுது. அப்போ என்ன பிரச்சனை, ஏழாம் இடம் விரயமாகுதுன்னு அர்த்தம். இயற்கையே இவங்களுக்கு முக்கால்வாசி பேர் ஏழாம் இடம்ங்கிறது திருப்தியான திருமண வாழ்க்கையை எங்கள் இயற்கையே தடுத்துருச்சு. சரி, நல்லா இருக்கேன் சார், கன்னியில பிறந்து நாங்கள் ரொம்ப உயிருக்கு உயிராக பழகி நல்லா இருக்கிறோம், ஈருய ஈருடல் ஓர் உயிராக இருக்கிறோன்னு இருப்பவங்க இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா அவங்களுக்கு திசாபத்தி சப்போர்ட் பண்ணும், கொடுப்பினை சப்போர்ட் பண்ணும். எல்லா லக்னங்களுக்கும் இது பொருந்தும். ஆனால் கன்னியில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப வீக். திருமணத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வீக்கு. பத்தாவதுக்கு ஏழாம் இடத்துல சனி கிரகம் இருக்கார்.
ம்
ஏழாம் இடத்துல உத்திரட்டாதி என்கின்ற சனி இருக்கிறார்.
நாலு பாதம் இருக்கு.
ஆமாம், மூணு ஏழு பதினொன்று மெயினாக இவங்களை வந்து மூணு ஏழு பதினொன்னுல இயக்கிற கிரகம் சனியும் புதனும் தான். ஒருவேளை புதன் புள்ளியாக அமர்ந்தால் கிளவராக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் வந்து கிளவராக இருப்பாங்க. கொஞ்சம் நகைச்சுவை கலந்த ஒரு உரையாடல் இருக்கும் அவங்களுக்குள்ள. அந்த புதன் நல்லா இருந்துட்டா அவங்களுடைய லைஃப் வந்து ஜாலியாகவே இருக்கும். வயசு ஆனால் கூட அவங்க வந்து ரொம்ப ஜோவியலாக பழகக்கூடிய இதாக இருப்பாங்க. ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் அது வந்து மந்தம் மற்றும் வந்து உடல் ரீதியாகவும் நமக்கு இயக்க ரீதியாகவும் அது வந்து ஸ்லோவாக இருக்கும். இப்போ ஒரு ரியாக்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு இருக்காது. ஏன்னா அந்த சனியினுடைய தன்மை. அது போக இப்போ அந்த ஏழாம் இடத்து சனி வந்து ஆறு பன்னெண்டு தொடர்பு வச்சுட்டாருன்னா, ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பு வச்சுட்டாருன்னா முதல் திருமணம் நிலைக்காது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாம் திருமணத்துக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்க்கணும். ஒன்பதாம் பாவம் வேணா இவங்களுக்கு சூட் ஆகும். ஏன்னா லக்னத்தில் இருக்கிற சந்திரனே தான் ஒன்பதுல ரோகிணியா இருக்காங்க, அது ஸ்திரராசியா இருக்கு. அப்ப அதுதான் இவங்களுக்கு சூட் ஆகும். ஒரு சில பேருக்கு அப்படி அமையிறது உண்டு.
அடுத்த இவங்களுக்கான கேள்விகள் என்னன்னா, ஐயா தொழில் பண்ணலான்னு இருக்கோம், எந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்றதுன்னு தெரியல, இது ஒரு பக்கம். வேலை செஞ்சாலும் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு கம்பெனில மூணு மாசம் மேல தங்க முடிய மாட்டேங்குது, அதிகபட்சம் ஒரு வருஷம், அதுக்கு மேல வேற கம்பெனி போயிட்டே இருக்கு, வயசும் ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு நிரந்தர வேலையும் இல்லை, நிரந்தர தொழிலும் இல்லை, அதை கண்டறிவது எப்படி?
வேலை என்பது ரெண்டு ஆறு பத்து.
ம்
ஆறாம் இடம் தான் மெயினாக வேலை. ஆறாம் இடம் கும்பராசியாக வருது, அது வந்து காற்று ராசி. அதே மாதிரி இந்த பத்தாம் இடம் என்பது வந்து காற்று ராசி. இந்த பத்தாம் இடம் வந்து உபயராசி. ஆறாம் இடம் வந்து ஸ்திர ராசி. ஸ்திர ராசின்னா ஒரே மாதிரி இவங்களுடைய இடத்துல போய் இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் அது வந்து இந்த பத்தாம் இடம் வந்து ப்ரொமோஷனுங்கிறத தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்க விடாதுன்னா அப்புறம் மாறித்தானே ஆகணும், அது மாதிரி போயிடும். ஆறாம் இடம்ங்கிறது இப்போ அந்த அந்த காலத்தில் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியில் ஆள் அம்பு அடிமைன்னு வார்த்தை உபயோகப்படுத்துவாங்க. ஆறாம் இடத்துக்கு அடிமை, அடிமை சம்பளம் வாங்குற வேலை தான் அடி ஆளம்பு அடிமைன்னு சொல்றது.
ஆளம்பு அடிமை.
அந்த காலத்துல எல்லாம் வேலைக்காரங்களா இருப்பாங்க இல்லையா, ஒரு பணியார்கிட்ட வேலை பார்த்தேன் அப்படின்னா வே ஆளம்பு அடிமைன்னா அந்த சேவகம்னு அர்த்தம்.
ம்
இப்போ அதுக்குள்ள இருக்கிற நட்சத்திரம் பாருங்க, செவ்வாய் ராகு குரு வந்து இருக்காரு. பட் குரு இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் வந்து ஹை லெவல் வேலையா இருக்கும். இந்த செவ்வாய் ராகுங்கிறதெல்லாம் வந்து ஆக்ரோஷமான வேலையா இருக்கும். அப்போ ஹார்ட் ஒர்க்கு பண்றவங்க என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்க. அப்படியே பழகி போச்சு சார் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ராகு நல்லா இருக்கணும், அதே மாதிரி குரு நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகம் இவங்களுக்கு கன்னி லக்னக்காரர்களுக்கு நல்லா இருந்துருச்சுன்னா நல்ல வேலை, பதவி உயர்வு, வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு வந்து அது மூணாம் இடம். அதனால கம்யூனிகேஷன் சார்ந்த தொழில் தான் செய்யணும். கன்சல்டிங், கம்யூனிகேஷன் மற்றும் இப்போ இந்த கலைத்துறை இருக்கு இல்லையா, விளம்பரம், ரேடியோ, மீடியா, ஜேர்னலிசம், பத்திரிகை, பப்ளிஷிங், எஜுகேஷன்.
ம்
எஜுகேஷன் எல்லாம் உங்களுக்கு மூளை உழைப்பு தான். வாத்தியார் வேலை பார்த்தாலும் மூளை உழைப்பு தான். அதே மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்தினாலும் மூளை உழைப்பு தான். இது மாதிரி துறையை தேர்ந்தெடுத்து இவங்க வந்து ஆலோசனை கூறுற பொறுப்பு தான் பண்ணணும், உற்பத்தி பண்ணக்கூடாது. இப்போ உற்பத்தி எடுத்துக்கோங்க, நாலாம் இடம் தனுசு வருது, அதுதான் உற்பத்தி ஸ்தானம். பத்தாம் இடம் மிதுனம் வருது. காலச்சக்கரத்துக்கு இது மூணு ஒன்பதா போயிடுது. அப்போ என்ன ஆகுன்னா மேக்சிமம் கன்னி லக்னக்காரங்க ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது. ஒரு சிலர் டீலர்ஷிப் எடுத்து பண்ணலாம். இப்போ யான் டீலர் அவங்கெல்லாம் என்னன்னா ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட ஒரு இது மாதிரி என்ன ஃப்ரான்ச்சைசி மாதிரி எடுத்து அவங்க பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ரேடிங் இது பண்ணலாம். பொதுவாக லக்கணம் புதன் அப்படின்னாலே புதனுங்கிறது பக்காவாக வியாபாரம்னு சொல்லலாம். அதே மாதிரி க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அனைத்து விதமான ட்ரேடிங்கு, ஜவுளிக்கும் புதன் தான் காரணம், டெக்ஸ்டைலுக்கும் புதன் தான் காரணம்.
ம் ம் ம்
இதெல்லாம் நல்லா இருக்கும். பேசிக்கலாக இவங்களுக்கு பணம் விஷயத்தை குறிக்கிறது ராகு கிரகம். ரெண்டாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரம், ஆறாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரம், அப்புறம் பத்தாம் இடத்துலையும் ராகுனுடைய திருவாதிரை. இந்த ராகுவும் குருவும் நல்லா இருந்தால் இவங்க கண்டிப்பாக தொழிலில் மேன்மையாக வரலாம். யாருக்கெல்லாம் இந்த ராகு குரு அவஸ்தையில கெட்டு போச்சோ அல்லது எட்டு பன்னெண்டு தொடர்போ அவங்க தான் வந்து சிரமப்படும்.
புத்திர பாக்கியம் தடையாகிறது, தாமதமாகிறது, அதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ண முடியுமா? இதுக்கான காரணம் என்ன?
நிவர்த்திங்கிறது வந்துங்க திசா புத்தி வழி கொடுத்தா கிடைக்கும், அதுதான் நிவர்த்தி. ஒரு சிலர் பேருக்கு இப்போ தாமதமாகும்.
ம்
ஆனால் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு நாற்பது வயசுக்கு மேலே கிடைச்சதும்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா தசாபுத்தி ஒன்று, ரெண்டாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பார்த்து தான் குழந்தை பிறக்கணும்னு இருந்தால் அது அப்படித்தான் கூட்டிகிட்டு போகும். அஞ்சாம் இடத்துல இந்த இதே சூரியன் சந்திரன் செவ்வாய் தான் இருக்கு. நம்ம லக்னத்தில் இருக்கிற சூரியன் சந்திரன் செவ்வாய் தான் அஞ்சாம் இடத்துல இருக்கு. சந்திரன் வந்து நிலையில்லாத கிரகம். அவர் இப்ப இந்த கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த திசையை இது பண்ணிட்டு வாங்க. இப்ப சுக்கிர திசை நடக்கும்போது எப்படி குழந்தை பிறக்கும்? கன்னி லக்னத்துக்கு சுக்கிரனுங்கிறது எங்க இருக்கு? நாலாம் இடத்துல சுக்கிர நட்சத்திரம் இருக்கு, எட்டாம் இடத்துல இருக்கு, பன்னெண்டாம் இடத்துல இருக்கு.
ம்
இது அஞ்சாம் இடத்துக்கு ஆகாத ஸ்தானம். அஞ்சாம் வீடான மகரத்துல இருந்து எண்ணி பாருங்க, மேஷ நாலாம் வீடா வரும், சிம்ம எட்டாம் வீடா வரும், இது வந்து தனுசு பன்னெண்டாம் வீடா வரும். அப்ப அந்த மாதிரி கேது திசையோ சுக்கிர திசையோ நடக்கும்போது அவங்களுக்கு பாதிப்பு வருது. அதுல ஒரு வேளை சுக்கிர திசை நடந்து கிடைக்குதுன்னா சில புத்திகள் வந்து சப்போர்ட் பண்ணி குழந்தை பேரை கொடுக்கும். அப்ப இதுக்கு என்ன கண்டிஷன்னா ஐந்தாம் பாவம் ஒற்றைப்படை பாவத்தோடு தொடர்பு வைக்கணும், இரட்டைப்படையோடு தொடர்பு வைக்கக்கூடாது. இரட்டைப்படைன்னா இப்ப நான் சொல்றது பன்னெண்டு நாலு, அஞ்சாம் இடத்துக்கு நாலு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் குழந்தையே பிறக்காது.
ம்
அப்போ ஒரு சில பேர் அது தத்து புத்திர யோகம்னு சொல்லி தத்து எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரி வளர்க்குறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து மெடிக்கல்ல வந்து நிறைய வந்துருச்சு, ஐவி நிறைய விதமான இதுகள் இருக்குது. அதுக்கு வந்து ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும், மாற்று சிகிச்சை அப்படின்றது மூணு ஒன்பது வேலை செய்யும் போது அதன் மூலமாக குழந்தை பிறப்புங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். பட் யாராக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் ஐந்தாம் பாவ சம்பந்தப்பட்ட திசாபுத்தி நடக்கணும். அந்த ஐந்தாம் பாவ கொடுப்பனையில வந்து இந்த நாலாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் நிச்சயமா புத்திரபாக்கி கிடைக்கும். இவங்களுக்கு வந்து புகழ்பெற்ற குழந்தைகள் வருவாங்க.
காரணம் என்னன்னா, காலச்சக்கரத்துக்கு அது பத்தாம் இடம், அஞ்சாம் இடம். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தைகளால் ஒரு மதிப்பு, கௌரவம், புகழ் வந்து கிடைக்கும். அது வந்து புள்ளியை வச்சு நம்ம நிர்ணயிச்சோம்.
மேஜரா கஷ்டப்பட்டு இருக்கோம், நல்ல வேலைக்கு போறோம், ஆனா என்னைக்குதான் பெரிய சம்பளம் வாங்குறது, பெரும் பணத்தை என்னைக்கு நம்ம பார்க்க முடியும், அதை எப்படி நம்ம ஜாதகத்தை கணிக்க முடியும்?
ம் கன்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம பாரம்பரியமான அஸ்ட்ராலஜியில் என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டாம் அதிபதியும் சுக்கிரன், பாக்கியாதிபதியும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சுக்கிரன் தான் நட்சத்திர ரீதியாக நாலாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் இருக்காங்க.
பன்னெண்டாம் இடத்துல.
அதனால் அப்படி இருக்கவங்களுக்கு சுக்கிரன் வச்சு நம்ம பார்க்கவே கூடாது. ரெண்டாம் இடத்துல நட்சத்திரம் வந்து ராகு குரு. இப்போ நம்ம எப்படி தொழிலுக்கு எடுத்தோமோ அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அப்போ சம்பளங்கிறது ரெண்டாம் இடத்தோட ஆறாம் இடம் தொடர்பு கொண்டா நல்ல சம்பளம் கிடைக்க போகுது. இப்போ இன்னைக்கு வந்து பெரிய சம்பளம் வாங்குற ஒரு பணியில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி விமானத்துறை, அஸ்ட்ரன்மேட்டு, இந்த இஸ்ரோ மாதிரியான ராக்கெட் தளம், ஏன்னா காற்று ராசி அது சம்மந்தப்பட்டது, நவீன ரக கார்கள்லாம் வருது இல்லையா, அந்த த தயாரிப்பு தொழிற்சாலைகள், அப்புறம் ஐடி லைனு, அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிற ஏஐ டெக்னாலஜி, இதெல்லாம் ராகு பண்ணுற வேலை.
ம்
அப்போ இந்த ராகு யாருக்கெல்லாம் பெஸ்ட்டாக அமைஞ்சு தசை நடத்துகிறாரோ அவங்க பெரிய சம்பளம் வாங்கலாம். ஏன் சம்பளம் கம்மியாகுது அப்படின்னா, ரெண்டாம் பாவ உபநட்சத்திரம், ரெண்டாம் பாவ இப்போ மக்களுக்கு புரிகிற மாதிரி எடுக்கணும்னா நீங்கள் நட்சத்திரம்னு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாம் பாவத்தை குறிக்கிற கிரகம் ராகுவாக இருந்தால் அது எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் ரொம்ப படிப்படியாக தான் சம்பளம் ஏறும். ஏன்னா எட்டுங்கிறது கம்மி சம்பளம், உழைப்பு அதிகம். பன்னெண்டுங்கிறது வந்து நமக்கு தோல்வி கொடுத்துக்கிட்டே இருக்கு, அதாவது காலதாமத்தை பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த எட்டு பன்னெண்டு தொடர்பு ஆறாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் வரும் பொழுது குறைந்த சம்பளம் வாங்குறாங்க. சப்போஸ் அப்படி போய் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த நல்ல திசை வருதுன்னு வைங்க, நாலாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட திசா புத்தி மாறும்போது பெரிய சம்பளத்துக்கு மாறிடுவாங்க.
சூப்பர் சூப்பருங்க. ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க ஐயா. அடுத்தடுத்த காணொலியில சந்திக்கலாம் ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.